வணக்கம் உங்கள் கடல் மகன். மக்களை பாருங்க, ஒரு அபூர்வமான பொருள் வந்திருக்கு. மூலையில கிளாத்திலேயே வந்து ஒரு வித்தியாசமான கிளாத்தி வந்திருக்கு மக்களே. உதட பாருங்களேன், அப்படியே செக்கச்சவே இருந்திருக்கு. கிளாத்தினா எப்படி இருக்கும்னா அந்த அந்த கிளாத்தி
பாருங்க, இது ஒரு வகை காற்று.
இந்த கிளாத்தி நம்ம பார்த்தே கிடையாது. இப்படி கிளாத்தி நம்ம டெய்லி பார்த்துருக்கோம். பாருங்க, இப்படி கிளாத்தி பார்த்துருக்கோம். இந்த கிளாத்தி நம்ம பார்த்தே கிடையாது.
சாட்டிட்டு எடுக்கிற
பார்த்துருந்தா கமெண்ட் பண்ணுங்க மக்களே. இந்த கிளாத்தி நமக்கு நிறைய நேரம் வந்திருக்கு, நல்லா டேஸ்டாகவும் இருக்கு, கறி மாதிரி வச்சா. ஆனா இந்த கிளாத்தி இப்பதான் வந்திருக்கு. எப்படி திறத்துருக்கு பாருங்க. பாத்தீங்களா, ஒரு மீன் எடுக்கிறதுக்கு கரெக்டா ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும் போல. இப்படி திரைச்சா மையமா எடுக்க முடியும்.
வலையில தலையில தெரியாது,
ஏ
வலையில தெரிக்காத. அடே வா, வலைய கொடு.
சரியான திறத்து. இந்த கிளாத்தி வந்தாலே இப்ப பயங்கர எரிச்சலாயிரும், எடுக்கிறதுக்குள்ள பெரும்பாடாயிரும் மக்களே. இந்த கிளாத்தி நீங்க பார்த்துருந்தாலும் இந்த கிளாத்திக்கு கிளாத்தினா ஒவ்வொரு கிளாத்திக்கு ஒவ்வொரு பேர் இருக்கு. இந்த கிளாத்திக்கு என்ன பேருன்னு சொல்றது கமெண்ட் பண்ணுங்க மக்களே. நம்ம இவ்வளவு காலங்கள் போய் இன்னைக்கு தான் இந்த கிளாத்தி பார்த்துக்கோம். வாய் உள்ள அப்படியே ரோஸ் கலர்ல அழகா இருக்கு. ஆமா, பார்த்தோன்னு முதல்ல கடிக்கலான்னு போல தோணுது. இருந்தாலும் அதை பல்ல பார்த்தோன்னு பயம் வந்துடுது. பார்த்தோன்னே கடிக்கலான்னு தோணுது. ஆனா பல்ல பாருங்களேன், அம்மாடி இந்த மீன் முதல்ல செத்த மாதிரியா செத்தது மாதிரியாவே இருக்கு. ஆனா உயிர் இருக்கு. கை போச்சா கை துண்டாயிரும். பல்ல பாருங்க, மனுஷன் பல்லு மாதிரியா இருக்கா,
ஏய் கிளவுஸ் கிளவுஸ்
பயங்கரமா இருக்கு பாருங்க. இதுக்குள்ள கை போச்சுன்னா கையோ செத்த மாதிரியா இருந்தாலும் உயிரா இருக்கு. பாருங்க, நம்ம மனிதனுக்கு பல்லு எப்படி இருக்கு, அடுக்கு பல்லு அப்படியே இருக்கு, மனுஷன மாதிரியாவே பல்லு. பாருங்க மக்களே, அதா
மனுஷன் பல்லோட மோசமாக இருக்குது.
மனுஷன் பல்லோட மோசமா தான் இருக்குன்னு சொல்லணும்.
ஏன்னா பள்ளியில் நடக்குமா இல்லை இறக்காத மாதிரியான.
இல்ல இது ஆண் மீனா இருக்கும் போல. லிப்டுக்கு உதடெல்லாம் கம்மியாக தான் இருக்கு, பெருசாலாம் இல்லை. ஆ மக்களே, இந்த மீனை பார்த்தா கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த மீனை நம்ம கழிக்க ஆரம்பிச்சாச்சு.
என்னது
எப்படி ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும் போல இந்த மீனை கழிக்கிறதுக்கு.
ஓடியா லூர்து
ஆ
ஏங்க லூர்துங்கடா
உங்களுக்கு பிடிச்சிருந்தா
இந்த இருக்கிற ஆள் மேல
பாரியா, ஒரு வழியா எடுத்தாச்சு என் மீனை. ஒரு மீன் ஒரு பத்து செக் ஒரு முப்பது செகண்டை உருவாக்கிச்சு.
லூர்து.
அதில் அழகா இருக்கு.
முகத்தில் வரி மாதிரி விழுந்திருக்கு, வரி மாதிரி.
ஏமா அம்மாட்டா முட்டை.
ஆ.
இந்த முகத்துல வெட்டு போட்டு ரவுடிகளுக்கு போட்டு போய் அந்த மாதிரி இருக்கா எனக்கு ரெண்டு பக்கமும். இந்த கிளாத்து மற்ற கிளாத்துக்கு இந்த கிளாத்துக்கு லெக்க பாருங்க.
அவ்வளோ.
முகத்துல ரெண்டு கோடு கிடக்கு, மூணு கோடு, ஒன்று ரெண்டு மூணு. யார் பக்கத்துல மூணு கோடு கிடக்கு. கிளாத்தே பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. ஒரு நாள் இப்படி கிளாத்து நம்ம பார்த்தே கிடையாது. இது டேஸ்டா இருக்குமா, டேஸ்டா இருக்காதா? ஆமா, சமைச்சிருக்காளா சமைக்கலையான்னு தெரியல. நம்ம இந்த கிளாத்தையும் பார்த்தே இல்லை, நீ தான் பார்த்துருக்கோம். இருந்தாலும் இதை பார்த்த உடனே நம்ம சமைக்கக்கூடாது. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இந்த கிளாத்தி சாப்பிட்ருந்தா யார் சாப்பிட்ருக்கீங்களோ அந்த கிளாத்தியை பார்த்தா கமெண்ட் பண்ணுங்க மக்களே. அடுத்து இந்த கிளாத்தியை சாப்பிட்றோம். நாங்கள் எப்பவும் அந்த கிளாத்தி சாப்பிடுவோம். இந்த கிளாத்தி நம்ம பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கிறதுனால இதை கடல்லே விட்டுருவோம். ஆ ஓகே உஷா.
அட உயிரா இருக்குடா.
ஓடிடுச்சா?
சிறகு பாரு.
ஓகே மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம கடல் தமிழ் சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. Bye, see you.